Families, welcome and welcome back to our Positive Bring Positive channel. இன்னைக்கான டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பிடிச்ச பர்சன் உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அதுக்காக. ஸோ நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச பர்சன் வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு என்னென்னா, உங்கள் எனர்ஜி நீங்கள் ஃபஸ்ட்டு அலைன் பண்ணணும். நான் வந்து மேனிஃபெஸ்ட் நீங்கள் பண்ணுறீங்க இல்லையா, அது எப்படி பண்ணணுங்கிறது தான் நான் சொல்லித்தர போகிறேன். ஸோ இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணிங்கன்னா அந்த பர்சன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கால் பண்ணுவாங்க. ஆனால் எந்த டவுட்டுமே இருக்கக்கூடாது, ஓகேவா? ஃபஸ்ட்டு ஸ்டெப் சொல்கிறேன். உங்களோட எனர்ஜியை ஃபஸ்ட்டு அலைன் பண்ணுங்கள். எப்படின்னா, நீங்கள் காண்டாக்ட் பண்ண சொல்ல போகிற பர்சன் அவங்கள பற்றி தாட்ஸ் பாசிட்டிவாக இருக்கணும். பாஸ்டில் இருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், அப்புறம் ஹர்ட் ஃபீலிங்ஸு, இது எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணணும்னா ரிலீஸ் பண்ணணும். நெகட்டிவ் தாட்டை விட்டுட்டு பாசிட்டிவாக திங்க் பண்ணணும். ரெண்டாவது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாத்தையுமே உங்கள் மைண்ட்லேருந்து ரிலீஸ் பண்ணணும். இன்னர் உங்களோட உள்ள உள் மனசில் அவங்க என்னை காண்டாக்ட் பண்ண ரெடி அப்படின்ட்டு நீங்கள் வந்து நம்பணும். இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்ஸ். செகண்ட் ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, விசுவலைசேஷன் பவரை வந்து யூஸ் பண்ணணும். எப்படி அப்படின்னா, ஐஸை க்ளோஸ் பண்ணிவிட்டு இமேஜின் பண்ணணும். அவங்க ஃபோன் கால் பண்ணுற மாதிரி, மெசேஜ் பண்ணுற மாதிரி, இல்லை வாய்ஸ் மெசேஜ் பண்ணுற மாதிரி, இந்த மாதிரி நோட்டெல்லாம் வருதுன்னு உங்களுக்கு வந்து மெசேஜ் அது மாதிரி எல்லாமே வருதுங்கிற மாதிரி நீங்கள் ஒரு இமேஜினேஷன் விசுவலைசேஷன் பண்ணணும். அப்புறம் ஸ்க்ரீனில் நேம் பாப்பப் ஆகுதுன்னு ஃபீல் பண்ணுங்கள். லைக் எப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஒரு மெசேஜ் வருது, நோட்டிஃபிகேஷன் அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அதில் அவங்க நேம் நீங்கள் என்ன சேவ் பண்ணியிருப்பீங்க அவங்க நேமு, அது கூட சேர்ந்து அவங்க அனுப்புகிற மெசேஜும் வரா மாதிரி ஃபீல் பண்ணுங்கள். அப்புறம் அதை பார்த்ததும் உங்களோட எக்ஸைட்மெண்ட்டை வந்து எப்படி இருக்கணும், ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும். நீங்கள் அதை பார்த்து என்ஜாய் பண்ணுறீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க. இதெல்லாம் என்ன பண்ணணும்னா நீங்கள் விஷுவலைஸ் பண்ணணும். அவங்க மெசேஜ் அனுப்புகிறாங்க, அதை பார்க்குறீங்க, நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்க, அந்த மாதிரி. தேர்டு ஸ்டெப் என்னென்னா, அந்த எண்டு ஸ்டேட்டை நீங்கள் ரொம்ப ஃபீலிங் இருக்கணும். ஆல்ரெடி அவங்க காண்டாக்ட் பண்ணிட்டாங்கன்னு உண்மையாக ஃபீல் பண்ணுங்கள். இது வந்து என்னென்னா, நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். ஒரு விஷயம் நடந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். அதை தான் ஆல்ரெடி காண்டாக்ட் பண்ண மாதிரி நீங்கள் உண்மையாக ரியலாக ஃபீல் பண்ணணும். அவங்க எப்படி பேசுவாங்க, லைக் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு இமேஜினேஷன், எதுவுமே நெகட்டிவ் தாட் இல்லாமல் ஜஸ்ட் ஹாப்பியாக இருக்கீங்க அவங்க பேசுகிறத வச்சுட்டு. உங்கள் பிரெயினுக்கு இது நடந்துச்சுன்னா அது ஒரு சிக்னல் கொடுங்க. இப்போ நெகட்டிவ் தாட்ஸ் எதுவுமே இல்லை, நார்மலாக இருக்கீங்க, குட் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா இது எல்லாமே நடந்துருச்சு. லைக் அவங்க கால் பண்ணிட்டாங்க, மெசேஜ் பண்ணிட்டாங்க, நோட்டிஃபில நான் பார்த்தேன், அதை பார்த்து நான் ஹாப்பியானேன், இந்த மாதிரி சொன்னேன் இல்லையா? இது எல்லாத்தையுமே நடந்துச்சு அப்படிங்கிறத உங்களோட பிரெயினுக்கு நீங்கள் மெசேஜ் கொடுக்கணும், நடந்துச்சு அப்படின்ட்டு. ஃபோர்த்து ஸ்டெப் என்னென்னா டிட்டாச் அண்ட் ட்ரஸ்ட்டு. எப்படி காண்டாக்ட் பண்ணுவாங்கன்னு ஓவர் திங்க் நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ணக்கூடாது. ஏன்னா அது வந்து யூனிவர்ஸோட ஜாப், அது யூனிவர்ஸ் பார்த்துக்கும். நீங்கள் உங்களோட டெய்லி லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள். பட் ஹார்ட்டில் ஒரு அமைதியான ஒரு நல்ல ட்ரஸ்ட் வச்சுக்கோங்க. ஃபிஃப்த்து வந்து என்னென்னா, எப்போதுமே நம்ம வந்து யூனிவர்ஸ் நமக்கு ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபீல் பண்ணுறோம், நெக்ஸ்ட்டு அது வந்து விசுவலைஸ் பண்ணுறோம், இந்த மாதிரி எல்லாமே பண்ணுறோம் இல்லையா? நெகட்டிவ்லாம் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக என்னென்னா அது நடந்துருச்சு, நடந்ததுக்கான ஒரு thanks வந்து நம்ம கொடுக்கணும் யூனிவர்ஸ்க்கு. எப்படின்னா அதுதான் வந்து கிராட்டிடியூட் ஃப்ரீக்வன்சி. என்னென்னா every morning or night thank you universe for contacting me. அந்த பர்சன் உங்களை காண்டாக்ட் பண்ணதுக்காக ஒரு thank you, ஓகேவா? நீங்கள் சொல்லணும். ஏன்னா கிராட்டிடியூடில் இருந்தோன்னா வைப்ரேஷன் வந்து சீக்கிரமாக போயிட்டு நமக்கு அதே மாதிரி சீக்கிரமாக ரிசல்ட் கொண்டுட்டு வரும். ஸோ அதுக்காக தான் என்னென்னா நம்ம கிராட்டிடியூட் யூஸ் பண்ணுறோம். ஓகே, நீங்கள் நல்லா மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். நீங்கள் மோஸ்ட்லி செல்ஃப் கேர் பண்ண பாருங்கள். செல்ஃப் கேர் பண்ணிங்கனாலே, உங்களை நீங்கள் அழகுபடுத்திக்கிட்டிங்கனாலே எல்லா அட்ராக்டும் உங்ககிட்ட தானாகவே வரும். உங்களுக்குள்ள ஒரு Positive க்ரியேட் ஆகும். ஸோ எப்போதுமே வந்து நெகட்டிவ் தாட்டை ரிலீஸ் பண்ணுங்கள், பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். ஒரு விஷயம், என்ன விஷயம் உங்களுக்கு வேணுமோ அது நடந்த மாதிரி திங்க் பண்ணுங்கள். நடந்துருச்சு, அதனால நீங்கள் ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கீங்க. இந்த ரெண்டு ஸ்டேட்டும் நீங்கள் ரொம்ப வந்து ஃபீல் பண்ணி பார்க்கணும். அப்போ தான் ரொம்ப ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஓகேவா? நீங்கள் எப்பயுமே நெகட்டிவ் திங்க் வச்சுக்காதீங்க. எல்லாமே வந்து என்னென்னா யூனிவர்ஸ் பார்த்துக்கும். உங்களுக்கு என்ன தேவையோ அதை யூனிவர்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும் எப்போதுமே. So thank you, thank you my beautiful families. Video பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். I will see in the next video. Bye.